வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர வைக்கும் அதிரடி அறிவிப்புகள் ஒரு 5 கொடுத்துருக்காப்புல எலெக்ஷனுக்கு. அது எம்ஜிஆர் பிறந்த நாள்ல
எடப்பாடியார்னாலே அதிரடி தானே.
ஆங்கில ஊடகங்களுக்கெல்லாம் பேட்டி நேற்று. அது ஒரு பக்கம் மாட்டை பிடிச்சிட்டு அந்த ஆங்கர் கேள்வியெல்லாம் கேட்க அவர் பதில் சொல்ல அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் லேடி ஆங்கர் மாட்டோட கயிறு அங்கே ஒருத்தர் வளர்க்குற மாடு தான், தொட்டு பாருங்க சாமி மாதிரி ஒன்றும் பண்ணாதுன்னு அவங்கள பயப்பட வேண்டாம்லாம் அவர் சாந்தப்படுத்தி எடப்பாடி அவர்கள் அந்த லேடி ஆங்கருக்கு அப்படி மாட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அவங்க கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஆ, லேடி ஆங்கரா ஜென்ஸ் ஆங்கரா? மாடை பிடிச்சிக்கிட்டாங்க. யார் வீட்டு மாடு? யார்? ஓகே ஓகே, ஆமாம்.
அவர் நேற்று முழுக்க அந்த வீடியோலாம் வைரலாக போகுது. அதில் எடப்பாடி அவர்கள் சொல்கிறாரு, கட்சிக்குள்ளே விஜய் வருவார் அப்படின்னும் போது நான் எப்படி அதெல்லாம் இப்போ சொல்ல முடியும், எதாவது பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாளில் அதிரடி அறிவிப்புகள். அது பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் மாதம் 2000 ரூபாய்.
ம், எந்த காசு இது எங்கேருந்து வருமா காசு?
ஒவ்வொரு இல்லை
கஜானாலே காசு இல்லையே, வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுக்கறதுக்கு. ஆ,
திமுக 1000 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னும் போது எப்படி கொடுக்க முடியும்னு அவர் கொடுத்த பேட்டி இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்,
அதற்கெல்லாம் பணம் எப்படிங்க வரும், எங்கேருந்து கொடுக்க முடியும்? நான் சொல்கிறேன் 2 கோடி ரேஷன் கார்டு இருக்கு, 1000 ரூபாய் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு அவர் கேட்ட வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
அதுதான் எடப்பாடியார்.
தந்தி டிவியில் அவங்க ஃபீமேல் ஆங்கர் அவங்க எடுத்த பேட்டியில் அவர் பேசின வீடியோ வைரல் ஆகுது இந்த பக்கம். இப்போ அவர் 2000 கொடுக்குறேங்கிறாரு, 1000மே கொடுக்க முடியாதுன்னவர் 2000க்கு வந்துட்டார். அடுத்து ஆண்கள் அத்தனை பேருக்கும் இதில் அரசு பேருந்து எம்டிசி பஸ்ஸில் இலவசம்.
ஆண்கள் எவனுமே பஸ்ஸில் போகிறது இல்லையாங்க. அதாவது சும்மா வயசானவங்க அவங்க தான் போகிறாங்க, பைக் ஓட்ட முடியாதவர்கள் இந்த மாதிரி ஆட்கள்லாம். அதுவும் இந்த அரசு பஸ்ஸுன்றதுல வந்து ஏற்கனவே அது பெரிய டுபாக்கூர் பிளான். அது இருந்தால் கூட பஸ்ஸே வராதே. ஆர்டினரி பஸ்ஸில் ஆம்பளை எவ்வளோ நேரம் நிற்பான்? இப்போ ஒரு டாஸ்மாக்கில் சரக்கு அடித்து நிற்கிறான், கடைசி பஸ்ஸு. அந்த பஸ்ஸு இந்த பஸ்ஸில் தான் காசு வாங்க மாட்டோன்றாங்க சாதா பஸ்ஸில். அந்த சாதா பஸ்ஸு வரவே வராது. 11 மணிக்கு மேலே போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும். இது எப்படி ஆண்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்க முடியும் அப்படின்றது இருக்குது.
இல்லை தமிழ்நாடு முழுக்க டவுன் பஸ்ஸில் ஃப்ரீனா ஏற்கனவே மகளிருக்கு இது போயிட்டு இருக்கு, அது தொடரும். ஆண்களுக்கு இலவசம்னா யார் டிக்கெட் எடுப்பா? டிக்கெட்டே இல்லாமல் போட்ட போகிறேன்.
சின்ன பையங்களுக்கு மட்டும், சின்ன பசங்களுக்கும் அப்புறம் பாஸ் இருக்குது.
ஸ்கூல் பசங்களுக்கு பாஸ் இருக்கு, முதியோருக்கு முதியோர் பாஸ் இருக்கு,
எல்லாருக்கும் பாஸ் இருக்குன்னா எல்லாம் பஸ்ஸு டிரைவரு கண்டக்டருக்கும் அவருக்கு ஏற்கனவே ஃப்ரீ தான், காசு கிடையாது.
அவங்களுக்கு டிக்கெட்.
என்னதான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எடப்பாடியார் வாய்க்கு வந்து விட்டு அடிக்கிறது தான்.
அது போக புதுசு
மெட்ரோ ட்ரெயினில் ஃப்ரீன்னு சொன்னால் ஓட்டு போடுவாங்க. இப்போ சொல்ல சொல்லுங்கள், மெட்ரோ போடணும்ல.
அது அவர்கிட்ட மாட்டலையே, அவர் ஏற்றுக்கிறாரு, அந்த பணத்தை நாங்கள் கட்டிடுறோம்
ஆமாம், மாநில அரசு ஏற்றுக்கிறோம், மெட்ரோ ட்ரெயினில் எல்லாருக்கும் ஃப்ரீன்னு சொல்ல சொல்லுங்கள்.
சார். போன வருஷம் 1 கோடி பேர் பயணம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், 1 கோடி டிக்கெட் ஃப்ரீனா என்ன ஆச்சு? எவ்வளோங்க? 10 ரூபா தானே, 10 கோடி தானே. அப்புறம் என்ன, 10 கோடி 20 கோடி வரப்போகுது 20 ரூபா டிக்கெட்னா. அது பாட்டுக்கு எலக்ட்ரிக்கலில் ஓட போகுது, அதில் ஃப்ரீயாக விடலாமே.
இல்ல, அவர் அடுத்து மோடி இன்னொரு விஷயம், மோடி செய்ய வேண்டியதை அவரே அறிவிக்கிறாரு. 100 நாள் வேலையை 150 உயர்த்தி தரும் அப்படின்னு அவரா அறிவிக்கிறாப்புல. அந்த
அவர் வீட்டில் வேலை பார்க்குறவங்ககிட்ட சொல்லியிருப்பாருங்க. அந்த ஆங்கர் கேட்கும்போது 4 பேர் அவங்க வீட்டில் தோட்ட வேலை பார்க்குறாங்க. 150 நாள் வேலை பார்க்குறியா, 150 நாள் உனக்கு மாத்திரேன்னு சொல்லியிருப்பார். அதை இவங்க போட்டு விட்டாங்க எல்லாருக்கும்னு சொல்லி. அவர் தோட்டத்தில் உள்ளவனு கூட 150 நாள் வேலை அவரால் கொடுக்க முடியாது.
இல்லை சார், பக்கத்துல 2 மூத்த தலைவர்கள் KP Munusamy, Dindigul Srinivasan,
இதில் தான் கேடு காலமே. எதுக்காக இவங்க 2 பேரும் அவர் வச்சுருக்காருன்னு தெரியுதா? இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னே திண்டுக்கல் சீனிவாசனுக்கு இப்போ தெரியாது. கேபி முனிசாமி ஏதோ பண்ணுறாரு, நம்ம அங்கே இருந்தே ஆகணும், இல்லைன்னா நம்ம வந்து அப்டேட் இல்லாமல் போயிடுவோம்னு இவர் நிற்பார்.
அவர் துணை பொதுச் செயலாளர்.
இந்த 2 பேரும் 2 எக்ஸ்ட்ரீம் எண்டு, புரியுதா? நடுவில் எடப்பாடியார், அந்த மாடு வேறு. அது என்ன எருமை மாடா இதா காளையா?
காலமாட்டு தான் ஜெர்மன்ல.
காளை மாடு தானே, எருமை இல்லையே. சரி, ஏன்னா எருமையெல்லாம் அடக்க மாட்டாங்க இதில். ஏன்னா அதே படுத்துடும். ஜல்லிக்கட்டுலாம் எருமையை விட்டால் அதே படுத்துடும் சுகமாக. அது மேலே ஏறி உட்காந்தோடனே அது கணக்கில் வராது. காளையை வச்சு தான் பண்ணியிருப்பார், பேட்டி கொடுத்துருப்பார்.
இப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஏற்கனவே நஷ்டத்தில் போகுதுன்னா எல்லாருக்கும் ஃப்ரீனா அது எப்படி செய்ய முடியும்? அவருக்கு ஏதோ வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கா, இலக்கு ஏதோ லட்சம்.
திட்டம்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது, சும்மா அடிச்சு விட்றது தான். ஜெயிச்சோம்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
திமுக 1000 ரூபாய்னா நான் 2000, அவங்க லேடிஸ்க்கு ஃப்ரீனா நாங்கள் ஜென்ஸுக்கும் ஃப்ரீ அப்படின்ட்டு.
ஆமாம், ஃப்ரீ. இப்போ குழந்தைகளுக்கு மட்டும்தான் டிக்கெட் போல். இப்போ ஒரு வயசுக்கு மேலே ஆச்சுன்னா 5 டிக்கெட் எடுக்கணுன்றாங்க மொத்தமாக குடும்பத்துக்கு சேர்த்து.
அடுத்து அதுவும் 12 வயசு, 5க்கு மேலே அரை டிக்கெட்டு 12 வயசு வரைக்கும்.
12 வயசுனா 3 டிக்கெட் எடுக்கணுன்ற மாதிரி அப்படி போட்டு வசூல் பண்ணுவாங்க.
ஆனால் குழந்தைகள்லாம் எங்கே ஏற்றிட்டு பஸ்ஸில் போயிட்டு வர
ஒரு குழந்தைய கூட்டு போனீங்கன்னா 5 பேருக்கு டிக்கெட் எடுக்கணும். ஆனால் குழந்தை இல்லாமல் போனீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ரீனா அப்போ என்ன பண்ணுவாங்க, குழந்தைய விட்டுட்டு வர முடியாது. கூட்டு வந்து சரி டிக்கெட் தானேன்னு எடுத்துருவாங்க. அப்படி கூட பிளான் வச்சுருப்பார் அவர். பயங்கரமான ராஜதந்திரி.
இல்லை. அடுத்து ஒரு 5 லட்சம் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் ஸ்கூட்டி வாங்குறதுக்கு 25,000 மானியம்.
அடுத்து 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லாமே காரு, பங்களா, விஜய் வீடு கட்டி தராப்புல, இவரும் வீடு கட்டி தர்றாரு.
இவரும் வீடு கட்டி தரேன்னு இருக்காப்ல.
அப்போ 2 வீடா ஒரு குடும்பத்துக்கு 2 வீடு.
அம்மா அம்மா
அப்போ
2 பேர் இல்லை, யார் சிஎம் ஆனாலும் இல்லை, 2 பேரும் கூட்டணி வச்சா ஆனாவா இல்லை விஜய்
கூட்டணி வச்சா ஒரே வீடு ஆக்கிடுவாங்க, ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிடுவாங்க. கூட்டணி இல்லைன்னா 2 வீடுன்றது பெரிய விஷயம் இல்லை. இப்போ அப்போ யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், ஒருத்தர் தான் வீடு கொடுக்க முடியும்.
எப்படி ஒரு வீடு கன்ஃபார்ம்
ஒரு வீடு கன்ஃபார்ம், வீடு confirm, car confirm, 2 wheeler confirm, ஆண்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீ, 2000 ரூபா மாதம் வேறு கொடுக்குறாரு.
confirm ஃப்ரீ. அனைத்து மகளிருக்கும் இதுல.
ஒன்றுமே யாருமே வேலை பார்க்க போக வேணாமே, நம்மளாம் பேசாமல் இருந்துடலாம். மாதம் 2000 ரூபா வாங்கிட்டோம்னு வைங்க, வாங்கிலாம் கார் கொடுத்துருவாங்க, 2 வீலர் கொடுத்துருவாங்க, போதும்ல இது. வேற என்ன?
ஜீட்ட பேசி இந்த காருக்கு பெட்ரோல் மட்டும்,
150 நாள் வேலை வேறு கொடுக்குறாங்க கிராமத்தில்.
ஜீட்ட பேசி இந்த காருக்கு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம்
அது வாங்கிட்டோம்னா அது இப்போ இதில் ரிலையன்ஸில் கொஞ்சம் இது குறைச்சாங்கன்னா, ஒரு ரஷ்யாவில் வாங்கும்போது அந்த கச்சானியை கொடுத்துருங்க, நாங்களே வீட்டில் காய்ச்சிக்கிறோம், நீங்கள் கச்சா எண்ணெய் காய்ச்சறதுக்கு தானே லேட்டாகுது.
டாக்ஸ் ஏதாவது. கலாச்சாரம்.
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 லிட்டர் கச்சா எண்ணெய் கொடுத்தீங்கன்னா நாங்களே ஃபில்ட்ரு வாங்கி வீட்டிலேயே போட்டு ஒரு டேங்கை வச்சோம்னா ஃபில்ட்ரு ஆகி ப்யூரிஃபை ஆகி டீசல் தனியாக பெட்ரோல் தனியாக பிரியும். பையனுக்கு பைக்குக்கு பெட்ரோலை கொடுத்துடலாம், காருக்கு டீசலை போட்டுக்கலாம், மீதியை போட்டு அடுப்பு எரிக்க வேண்டியதான். நம்மளே பார்த்துக்கலாம். ரிலையன்ஸ் பார்க்குற வேலையை நம்ம பார்த்துடலாமே. அதான் ஜீட்டை பேசுகிறோம்.
அதாவது இந்த குஜராத்திகளிடமிருந்து இங்க தமிழர்களுக்கு அந்த இதெல்லாம் கொண்டு வரணும்.
கொண்டு வரணும் அப்படின்னா அது என்ன வேணாலும் நம்ம இறங்கி செய்யலாம். பைப் லைனில் கூட கொண்டு வரலாம்.
அடுத்து வேற எதுவும் அடுத்த டெக்னாலஜி கேஸ் எல்லாம் வீட்டுக்கே அமெரிக்கா மாதிரி எதுவும் பைப் லைன் போட்டு
அமெரிக்காவில் எல்லா ஊர்லேயும் இருக்குது. இந்த கேடுகெட்ட ஊரில் தான் இல்லை, இந்த எல்லா ஊர்லேயும் அப்பார்ட்மெண்ட்ஸில் கேஸ் வந்து இதில் தான் ஃபில் பண்ணிடுறாங்க. சிங்கப்பூர்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடியே பைப் லைனில் தான் கேஸ் வரும். தண்ணி அது ஜி இப்போதே கொண்டு வர.
அடுத்து அந்த மாதிரி எதுவும் டெக்னாலஜிலாம் பின்னாடி வரும்.
ஆமாம்.
இது அதாவது ஓப்பனிங்க்கு மட்டும் 5 அதிரடி வாக்குறுதிகள் அப்படின்னுட்டு அறிவிச்சிருக்காப்புல இன்னைக்கு. அது எம்ஜிஆர் பிறந்த நாளுங்கிறதுனால அதுல இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறத அடுத்து பிப்ரவரியில இருக்கு.
ஓஹோ, அது 5 பேர். ஓகே. அப்போ ஜெயலலிதா பிறந்த நாள் வரும் அடுத்து, அதுக்கு ஒரு 5. அது எல்லாருக்கும் ஆண்களுக்கெல்லாம் பைக்கு, காலேஜ் படிக்கிற பையங்களுக்கெல்லாம் பல்சரு, இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க.
அது அந்த மேலே இப்படி தூக்குன ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வண்டி மாதிரினா தான் பசங்க இப்போ இளைஞர்கள் ஓட்டு போடுறாங்க.
அந்த பைக் ஆமாம் விரும்புகிறாங்க.
ஆனால் சார், அவர் கொரோனா டைமில் பசங்களெல்லாம் ஆல் பாஸ் பப்ளிக் எக்ஸாமில் கொடுத்துமே அவருக்கு ஓட்டு போட்டாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
அந்த நன்றியை மறந்துட்டாங்க பாருங்க. அவன் பூரா இப்போ விஜய்க்கு ஓட்டு போடுறேன்றாங்க.
அவர்
குழந்தைகளாக இருக்கும்போது 10வது எப்படிடா நீங்கள்லாம் பாஸ் ஆனீங்க எடப்பாடி அங்கிள் இல்லாமல், நீ காலேஜ் படிக்கும்போது விஜய்க்கு ஓட்டு போடுறேன்றீங்க, விஜயை போய் பார்க்க போகிறேன்றீங்க. இதெல்லாம் எடப்பாடியார் நினச்சிருப்பார், நம்ம பாஸ் பண்ணி விட்டோம், இல்லைன்னா கழுதை இங்கே பூரா 10th fail ஆகி வீட்டில் கிடந்திருக்கும், கொரோனா கிட்ஸாக கிடந்திருக்கும். இதெல்லாம் பாஸ் பண்ணி விட்டோம்னா இது இன்றைக்கி போய் விஜய்க்கு ஓட்டு போடுறேங்குது. அதனால தான் விஜய் ஆட்டையை போட்டுடலான்னு பார்க்குறேன்.
அதாவது அவர் சொன்ன
நீ விஜய்க்கு போடு, விஜய் எங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி நாங்கள் மாற்றிட்டோம்னா இந்த 10வது பாஸ் பண்ணி விட்ட குழந்தைங்க எல்லாம் வந்துடும். இப்போ இருக்கிற ஆண்டிகளுக்கு ஸ்கூட்டி,
பைக்கில் போகிறவங்களுக்கு பஸ்ஸு,
அங்கிள்களுக்கு பஸ்ஸு எல்லாமே கொடுத்துட்டோம்னா மொத்தத்துக்கு ஃப்ரீ எல்லாமே அப்படின்றது தான் அவர் பிளான் போட்டு சொல்லியிருப்பார்.
பாட்டிகள் மட்டும் மிச்சம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு திட்டம்.
பாட்டிகள் பஸ்ஸில் பாட்டி ஏறுதா இல்லை பாட்டி மேலே பஸ் ஏறுதான்றதுனால அவங்க வரமாட்டாங்க வெளியே.
ஆனால் அவங்கள ஒரு செக்ஷன் நம்ம எம்ஜிஆர் இருக்காரு நினச்சி ஓட்டு போடுறவங்க இருக்கும்.
பாட்டியை ஓ ஆமாம் இருப்பாங்க, எம்ஜிஆர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கா குரூப், ஒரு குரூப் இருக்குது.
ரெகுலராக போடுறவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இன்னமும் சமாதியில் காது வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க சார் அப்படிங்கிறவங்க போயிட்டு இருக்குது.
ஆமாம்.
நல்ல வேளை ஜெயலலிதா அம்மா சமாதிக்கு தான் அந்த மாதிரி கிளப்பி உள்ள அவங்க வாட்சு ஓடுதுன்னு போய் அதுலேயும் காதை வச்சு
இல்லை அங்கே ஃபோன்லாம் ஜெயலலிதா அம்மா சமாதியில் வந்து ஃபோன்லாம் போட்டு போய் வச்சுருக்காங்க. யார் இந்த ஆச்சாரின்னு ஒருத்தர் டெல்லியில் இருக்காப்புல, என்னமா ஆதவ ஆச்சாரியா, ஆசீர்வாத ஆச்சாரி இல்லை, இந்த ஆதவ ஆச்சாரி சேர்த்தா ஆச்சாரி, ஆதவ ஆச்சாரி.
எதுக்கு அவங்க அங்கே ஆசீர்வாதம். அது சரி, அவர் ஃபோனெல்லாம் உள்ளே போட்டு
ஃபோன் தவறி உள்ளே விழுந்துச்சு, அது பாக்கியமாக நினச்சார். அப்போ என் ஃபோனையும் சேர்த்து போட்டு போய் வச்சுட்டாங்க, உன்னையும் தள்ளி விடாமல் போனாங்களே அப்படின்னு சேர்த்து போய்
இல்லை உள்ள இருந்து என்ன ஃபோனாக பேச போகிறாங்க.
என்ன கர்மாந்திரமோ அது. ஒரு 2 மணி நேரத்தில் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆக போகுது, மண்ணோட மண்ணாக போக போகுது.
ஒரு வடிவேல் காமெடி வரும்ல, அண்ணே எங்கடே அங்கே அங்கே டவர்லாம் கிடைக்குதா, ஒரு ராக்கெட் விட்டுமே வந்துச்சா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க, அண்ணன்ட்ட எங்கே சொர்க்கத்தில் இருக்காருயா, சொர்க்கத்துலையா, டேய் செத்த விட்டு எப்படிடா பேச முடியும், அண்ணே லூஸ் இல்லைண்ணே மென்டல்ன்ற மாதிரி அவங்க கடைசியில் வேட்டியை கிழிச்சு ஆடிக்கிட்டு போவோம்.
அந்த மாதிரி தான் அது கிழிச்சிட்டு ஓடுற மாதிரி தான் ஆச்சாரி.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
இப்போ இப்படியான ஒரு இது வந்து இன்னும் 5 நாளைக்குள்ளே எல்லாத்தையும் முடிவு பண்ணணும் அப்படின்னு பிரதமர் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காப்புல.
யார் சொல்கிறா?
இன்னும் 5 நாள் தான் பிரதமர் மோடி வராரு, வர்ற அன்னையிலேருந்து நாங்கள் வேற லெவலில் வேகம் எடுத்து வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு.
எத்தனாம் தேதி வர்றார் மோடி?
23
23ஆம் தேதி வர்றார். இன்னும் 5 நாள் இருக்குது. அதுக்குள்ளே உங்கள் கூட்டணிலாம் ஃபைனல் பண்ணிடுவாங்களா? அப்போ விஜய் படம் ரிலீஸ் ஆயிருமா? அப்போ ஜாயிண்ட் ஆகிட்டாருன்னா என்னன்னு தெரியல. ஒருவேளை விஜய் காலையில் போய் கொத்தா தூக்கிட்டு போனாலும் தூக்கிடுவாங்க. இல்லைன்னா ஒய்க்கு கேட்டகரி கொடுத்துருக்காங்கல்ல, வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு வந்துருக்கலான்னு நேராக கொண்டு போய் எப்படி ராமதாஸ் ஐயாவை கடத்திட்டு போனாங்க பாருங்க. வீட்டில் காலங்காத்தால பாரத் மாதா கி ஜெயின்னு அவர் பயந்து போய் ஆறா நம்ம தோட்டத்தில் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி தூக்கிட்டு போனாங்க பாருங்க. அந்த மாதிரி கூட விஜயை கொண்டு போய் அங்கே சேர்த்துடலாம், வாய்ப்பு இருக்குது.
சேர்த்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணணும்.
மோடிஜி வராரு, வந்து பார்க்க வரியா இல்லையான்னு கேட்டால் போய் தானே ஆகணும்.
2014 வந்து பார்த்தல்ல.
அந்த மாதிரி கூப்பிட்றாரு அப்படின்னா கூப்பிட்டு அப்படி சேர்த்துருவாங்க.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு புதிய கட்சி வரப்போகுது அப்படின்னு திரும்பவும் சொல்றாரு. ஏற்கனவே இருந்தவங்க தான் எல்லாரும். அப்போ புதுசுன்னா இப்போதைக்கு சீமான் விஜய் மட்டும்தான் புதுசு. அவங்க 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வர போறாரா? சீமான் வேற இன்னொரு பக்கம் நீ கூட்டணிக்கு கூப்பிடுறாங்கன்னு வேற பேசியிருக்காப்புல.
இல்லை, சீமானுடைய நோக்கம் அது கிடையாது. சீமான் நோக்கம் வந்து தமிழர்களை நாசப்படுத்தி அவன்கிட்ட காட்டி கொடுத்து காசு வாங்குற இது. அது வெளியில் இருந்தால் தான் செய்ய முடியும். கூட்டணியில் இருந்தால் அவங்க கூடயே சேர்ந்துட்டா இதாயிரும், பப்ளிக் ஆயிரும். அதனால் கூட்டணியில் சேராமல் அவங்ககிட்ட ஆதரவாக செயல்படுறது, ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஆதரவாக செயல்படுறது தான் காட்டியும் கொடுக்குறான் கூட்டியும் கொடுக்குறான்ற மாதிரி போயிடும். இல்லைன்னா அது செட் ஆகாது. உள்ளே போயிட்டா இருக்கிற தம்பிகளும் வெளில வந்துடுவாங்க.
ஏன்னா மோடிஜி வர்றதுக்குள்ள எல்லா கூட்டணி தலைவர்களையும் மேலே ஏற்றிடணும் அப்படின்னு பியூஷ் கோயல் சொன்னதா ஓடிட்டு இருக்கு. அவரே
லாரியை வச்சு தான் மேலே ஏற்றணும், வேறு பாதி பேர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
சார் மதுரையில் இருந்த ஈவெண்ட்டை அவசர அவசரமாக சென்னைக்கு மாற்றிருக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய மேடை போட்டு ஏற்றணும் அப்படின்றது தலைநகரத்துலேருந்து அறிவிக்கணும்னு. ஆக்சுவல் ஷெடியூல் மதுரையில் அவர் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறதா இருந்தது. இப்போ அது இல்லைங்கிற மாதிரி அதை தள்ளி வச்சிருக்காங்கன்னு பார்க்கப்பட்டிருக்கா.
இல்லை இல்லைங்கிற மாதிரி இல்லை, அது எஃபெக்ட் கொடுக்கலன்றது தான். திருப்பரங்குன்றம் இவங்களுக்கு டோட்டலாக போங்கா போச்சு. அதை போய் நம்ம திருப்பி எடுத்த கையில் எடுத்தாலும் அது வேலைக்கு ஆகாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எல்லாம் கேவலமாக சிரிப்பாங்க மாதிரி இல்லை அப்படின்றதுனால சரி நம்ம அரசியலை பார்ப்போம், இந்த ஊரில் அது முருகன்னாலும் சரி இதனாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்றதான் ஒரு. அதனால தான் சென்னையில் போட்டு கூட்டம் கூட்டி எல்லாத்தையும் காமிச்சு ஒரு செட்டப் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இது பிரதமர் கூட்டம், அண்ணாமலை கூட்டம், அந்த பழைய கூட்டத்தை நயினாரால கூட்ட முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. அண்ணாமலை திடீர்னு ம்
அதனால தான் பிரச்சனை. இப்போ நயினார்னால ஒரு புல்லை கூட பிடிங்கி இங்கே இருக்கிறத அங்கே தூக்கி போட முடியாது. நயினார்னாலே யாருன்னே தெரியாதுன்றாங்க. பிஜேபியில் காசு கொடுத்தா கூட கூட்டம் வர்றதுக்கு ஒரு மூஞ்சி வேணுன்றாங்க. அண்ணாமலை எல்லா ஒட்டாலக்கடி திட்டு வேலையும் கரெக்டாக செய்யக்கூடிய ஆள். இப்போ அண்ணாமலை இல்லைன்னா மோடிஜி இத்தனை மக்களை முன்னாடி பார்த்துருக்க மாட்டார். ரோட் ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டி நிறுத்தியிருந்தாங்க சென்னையில். ஸோ இவ்வளோ தூரம் ஆளை காட்டுறது, அதாவது ரத்த வாடையை காட்டிட்டாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரி கூட்டத்தை வந்து காட்டினது வந்து அண்ணாமலை தான்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது இப்போ நயினாரால் அது முடியாதுன்றதுனால சென்னையில் வச்சா ஏடிஎம்கே காரங்களை கூப்பிட்டோம்னா அவங்க ஒரு கூட்டம் வந்துடுவாங்க இல்லை, அப்படி கலந்து போட்டு நம்ம ஆள் காட்டிக்கலாம்
ஏன்னா வெறும் பிஜேபி கூட்டமாக இல்லாமல் பிரதமர் கலந்துக்கிறார், என்டிஏ கூட்டம் அப்படின்ற
அப்படின்னு காட்டிக்கலாம். எல்லாரும் தினகரனும் ஆள் கூப்பிட்டு வருவாப்புல, ஆளுக்கு ஒரு 500 1000 கூப்பிட்டு வந்தாலும் ஒரு 10,000 பேர் தேரும்ல. அதுக்கு தான் பிளான்.
க்ரௌடு அது மேலே இருந்து இது பண்ணும்போது அந்த இந்த ஸ்டேடியத்தில் காட்டின மாதிரி ஒரு ஆங்கிளில் டாப்பில் காட்டினாங்கன்னா மாட்டோம் மாட்டோம் இங்கே கூட்டத்தை.
காட்டணும் கூட்டத்தை அப்படியே காமிச்சு, ஏன்னா விஜய்க்கே வருது அப்படிங்கும்போது மோடிக்கு வராதா அப்படின்ற மாதிரி டீமை கூட்ட ஒரு 10-50 பேர் கூப்பிட்டு வர்றாரு வீட்டிலேருந்து.
வாசன் ஒரு பெரிய டீமாக கூப்பிட்டு வருவார்ல.
எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுறாரு.
இல்லை சார், இப்போ அவர் கட்சியிலாம் தமிழர்கள்லாம் சேர்ந்துருக்காப்புல.
தமிழ் அருவிகிட்ட ஒரு 100 பேர் இருக்காங்க தமிழ்நாடு முழுவதுமே, ஒவ்வொரு ஊருக்கு 2 பேர் இருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதானே, சிறுதுளி தானே பெருவெள்ளம். இவர் 100, அவர் 150, அவர் 500, இவர் 2000, தினகரன் ஒரு 5000 4000, ஏடிஎம்கே ஒரு 10,000 அப்படின்னு கூட்டும் போது பிஜேபி ஒரு 3000 கூட்டும்போது ஒரு 20,000 பேர் கூட்டம் வந்துடும்ல ட்ரோன் போட்டு எடுக்கிறதுக்கு. அதான் அவரோட பிளான்.
டிடிவி ஃபோட்டோவை அவங்களா போட்டு பேனர்லாம் அடிச்சிட்டாங்க 3 நாளைக்கு முன்னாடியே.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க ஏன் கேட்கணும்?
அவர் கூட்டணியில் இருக்குன்னு அறிவிக்கவே இல்லைல்ல.
திகார் ஜெயில் போகணும்ல அப்புறம் அதெல்லாம் கேட்கலாம் மாட்டாங்க. அவர்கள் யாரை விரும்புகிறாங்களோ தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
அடுத்தவர் வர்றதுக்கு முந்தின நாள் விஜய் ஃபோட்டோ வச்சாலும் விஜய் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர் நல்ல காலத்துலேயே வாய் திறக்க மாட்டார், இருக்கமா இல்லை.
ஆச்சரியப்படுறதுக்குள்ள வாயை திறக்கலைனாலும் போய் தான் ஆகணும். விஜய் ஃபோட்டோ கூட்டணியில் இருக்காருன்ட்டாங்கன்னா போய் தான் ஆகணும். இல்லைன்னா என்ன நடக்கும்னு மட்டும் பாருங்கள். விஜய் அப்படி ஓப்பனாக கூட மாட்டாங்க, கூப்பிட்டு வச்சா போய் தான் ஆகணும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.